இன்றைக்கி ஒரு மனுஷனால் எல்லாத்தையும் தாங்கலாம், பெயினை மட்டும் தாங்க முடியாது. அதனால் எத்தனை பேர் வயிறு வலி தாங்க முடியாமல், நெஞ்சு வலி தாங்க முடியாமல் சூசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு சூசைட் தீர்வு இல்லை. அருணகிரிநாதர் பாடிய இந்த பாடலே போதுமான விஷயம், பல மருந்துகளுக்கு இணையானது.
இருமலு ரோக முயலகன் வாத மெரிகுணநாசி விடமே.
இது மாதிரி ஒரு தாம்பூலத்தில் சுத்தமான விபூதியை பரப்பி வச்சுருங்க. பரப்பின பிறகு நம்ம கையாலேயோ இல்லை ஒரு பெரிய குச்சாலேயோ நம்ம ஒரு ஸ்டார் வரைகிறோம், அவ்வளோதான். இந்த பாடலை இப்படி பாடி இப்படி பூஜைகள் செய்து அந்த விபூதியை அணிந்து கொண்டு இந்த பாடலை பாடும் பொழுது எல்லா வகையான நோய்களும் தீர்ந்து போகும். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. இதை வந்து தெய்வீகமாக இல்லை மருத்துவமாக இல்லை மருத்துவம் சார்ந்த தெய்வீகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உள்ளுறுப்புகள் அதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இறைவனுக்கு சொந்தமானது, அவங்க படைக்கிறது. அதேமாதிரி உள் இருப்புகள் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம கையில் இருக்குது. அதனால் இன்றைக்கி எப்பேற்பட்ட வியாதிகளாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய முருகனின், அதாவது 6 வகையான சத்துக்களையும் தாங்கிய ஒரு அருள் கொண்டான் அப்படின்னு சொல்லலாம். முருகனை கையில் வச்சுருக்கிறது வேல் அல்ல, நம்மளுடைய ஜீன், அதுதான் உண்மை. மெய் கண்ட பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வேல். இந்த வேலில் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. murugan முருகன் என்பது அருகன் என்பது பொருள். இன்றைக்கி வந்து அருகம்புல்லுக்கு எவ்வளோ பெரிய சக்திகள் இருக்கிறதோ அத்தனையுமே பார்த்திங்கனாக்கா நம்ம மருத்துவத்துக்கும் உண்டு. அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு மந்திரம், மந்தியை திறக்கும் திறம். திறம்னா சிறவுகோல். அந்த காலத்தில் போய் திறத்தை எடுத்துவா அப்படிம்பாங்க. திறம் என்றால் நம்ம நினச்சிட்டு இருப்போம் என்ன சாவி தான், திறவுகோல், அதை திறம் அப்படிம்பாங்க. அப்போ அகத்தை திறக்கக்கூடிய ஒரு சாவி மந்திரம். அப்போ மந்தி என்றால் உடம்பு, மந்தியை திறக்கும் சாவி. அப்போ உள்ள ஒரு பொருள் திறந்தாக்கா அங்கே என்னென்னலாம் ஃபால்ட் இருக்கோ அதை நீக்கக்கூடிய மருந்துகள் 1000 இருக்கிறது. ஆனால் திருமந்திரமாக அழகாக கொடுத்த திருப்புகழ் தான் இன்றைக்கி பெரிய மந்திரமாக இருக்க போது. ஆறுமுகனை நினைத்து நம்ம அழகான ஒரு ப்ராசஸ், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது மருந்திற்கும் மகா மருந்திற்கும் ஒரு வித்தியாசம். அந்த காலத்திலேயே அருணகிரிநாதர் அழகான சொன்ன ஒரு பாடல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருப்புகழை பாடப்பாட வாய் மணக்கும், வாழ்க்கையும் மணக்கும். வாய் மட்டும் கிடையாது, வாழ்க்கை மணக்கும். எப்படி சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு மனிதன் நோயின்றி வாழ வேண்டும். நோயோடு வாழ்ந்தால் கஷ்டங்கள், துன்பங்கள், கசப்புகள், கோளாறுகள் எல்லாமே இருக்கும். ஆக திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் ஏன் சொன்னாங்கனாக்கா, இந்த வார்த்தை சந்தோஷமான வார்த்தை. ஸோ இதுமாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உச்சி முதல் பாதம் வரை எல்லாம் இயங்கும் இயக்கமாக இயங்கி கொண்டிருக்கும் அத்தனையுமே இறைவா அப்படின்னு. இறைனா என்ன சாப்பாடு சொல்லுவாங்களே, இறை வச்சுட்டியான்னு, இறைவா அப்படின்னு சொல்கிறோம். இறைவானா பருப்பொருளாக சக்தியோடு நமக்குள்ளே வர்றது தான். ஸோ இதை மட்டும் எப்படி பயன்படுத்தலாம், நம்மளுடைய பூஜை ரூமுக்கு முன்னாடி ஒரு தாம்பலம், தாம்பலத்தில் விபூதி, விபூதியில் ஒரு ஸ்டார் போட்டுக்கோங்க. ஸ்டாருக்கு நடுவில் ஒரு ஆறுமுக ருத்ராட்சம் கிடைக்கிது, கொஞ்சம் தேடிங்கன்னா கிடச்சிரும். ஸோ முருகனே அந்த ஸ்டாரில் உட்காந்து நம்மளை அந்த விபூதியை பரப்பணும். நல்லா அந்த பாடலை பாடிட்டு நம்ம அதை பூசிட்டு என் நோய் தீர வேண்டும். என்ன எல்லா வாத நோயிலேருந்து, சூழ நோயிலேருந்து, கபம்லேருந்து, இரத்த சுத்திலேருந்து எத்தனையுமே அந்த ஒரு பாடல் தீர்த்து வைக்கும். திருப்புகழ் என்றால் சாதாரண விஷயம் கிடையாது. புகழடைய வேண்டும் ஒரு மனிதன், வியாதிக்கு மட்டுமா இல்லை, நம்ம எல்லா காரியங்களும் தடைப்பட்டிருக்கவங்களும் இந்த இது சொல்லலாம். தடைப்பட்டாலும் அது வியாதி தான். அதை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துடுது, ஸ்ட்ரெஸ்ஸு. ஆக வாழ்க்கையில் தடையில்லாத வாழ்க்கை இந்த திருப்புகழை பாடலாம். ரெண்டாவது மெடிசின். வீட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பெட்சிக் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க பக்கத்தில் இந்த திருப்புகழை பாடலாம். அதை அழகாக அவங்களோட கிளென்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிவிட்டு நான் சொல்கிற அந்த பக்குவத்தில் இந்த விபூதி சக்கரம் போட்டு அந்த விபூதியை அவங்களுக்கு இட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். அந்த அற்புதம் பேரானந்தம் அதில் நடக்கும். நோய் தீர்ந்து போகும். தீராத நோய், வாத நோய், சூழ நோய், கட்டிகள், சர்க்கரை வியாதியிலிருந்து, நீரிழிவிலிருந்து, கிட்டத்தட்ட தூக்கமின்மையிலிருந்து ஒரு மனிதனுக்கு உச்சி முதல் பாதம் வரை எத்தனை வியாதிகள் இருந்தாலும் அத்தனையும் பறந்தோட பட்டென்று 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 ஓடிவிடும் என்ற ஒரு இந்த திருப்புகழை அழகாக பாடி வந்தால், விபூதியை பரப்புகிறோம் தட்டில், அதை ஒரு ஸ்டார் ஒன் போடுறோம், அதுக்கு உள்ளார ஆறுமுக ருத்ராட்சத்தை ஒன்று வச்சுட்டு நம்ம அற்புதமாக இந்த பாடலை பாடினால், மனசார பாடினால், மனமுருக பாடினால், சரணாகதியோடு பாடினால் நோய் விட்டு போகிறது உறுதி. ஸோ இந்த பாடலை பாடினாலே போதுமான விஷயந்தான். இதை எப்படி பாடணும், எப்படி பண்ணணுன்ற இதை நான் இப்போ ஒரு டெமோவாகவே காட்டுறேன். ஒரு தாம்பலத்தில் விபூதியை பரப்புறது எப்படி, முக்கோணம் ஐ மீன் ஸ்டார் போடுறது எப்படி, அதில் ருத்ராட்சத்தை வச்சு எப்படி ருத்ரத்தை அந்த ஆறுமுகனோடைய சக்தியை ஏற்றுவது என்பதையும் நான் சொல்லித்தரேன். இது மாதிரி ஒரு தாம்பலத்தில் சுத்தமான விபூதியை பரப்பி வச்சுருங்க. பரப்பின பிறகு நம்ம கையாலேயோ இல்லை ஒரு பெரிய குச்சாலேயோ நம்ம ஒரு ஸ்டார் வரைகிறோம், அவ்வளோதான். இப்படி ஸ்டார் வரைஞ்சிட்டு இது ஆறுமுக ருத்ராட்சம் 1 2 3 4 5 6. இது அழகாக இதை சென்ட்ரு நம்ம மையப்படுத்தி வச்சாலே போதுமான விஷயந்தான். இப்போ அருணகிரிநாதர் ஐயா வழங்கிய பாடல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு, வாழ்க்கை மணக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த அழகாக இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த பாடலை பாடினாலே போதுமான விஷயந்தான். அற்புதமாக உச்சி முதல் பாதம் வரை எல்லா வகையான நோயும் தீரும். இது சுத்தமான வெரைட்டி விபூதியாக இருந்துச்சுன்னா ஒரு சிட்டிகை வாயில் போட்டு தண்ணி குடிக்கலாம். இல்லைனா நம்ம கடையில் கிடைக்கிறது தான் கிடச்சிச்சு, வேறு வழி இல்லைனாக்கா எடுத்து நம்ம நெத்தியில் பூசுறதோடு சரி. ஆக அங்கத்தில் பாய்ந்தாலே போதும், எல்லாம் வியாதிகளும் மாயமாக மறைந்து போகும், பட்டென்று பட்டென்று விட்டுவிடும் என்று அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. எல்லா வகையான உயிர் சத்துக்களும் இந்த பூமியில் துன்புறவே கூடாது வியாதியினால். ஸோ அதனால் அவர் அழகாக பாடியிருக்காரு. அவரே அந்த பாடலை பாடி அவருடைய பிணிகளையும் தீர்த்திருக்கிறாரு, பிணிகளையும் தீர்த்திருக்கிறார். எல்லா வகையான பிணிகளையும் தீர்க்க முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு அவர் அருளாலே எழுதிய பாடல் இந்த திருப்புகழ்.
அருணகிரிநாதர் நமக்காக கொடுத்த ஒரு அற்புத பொக்கிஷம். இந்த பாடலை இப்படி பாடி இப்படி பூஜைகள் செய்து அந்த விபூதியை அணிந்து கொண்டு இந்த பாடலை பாடும் பொழுது எல்லா வகையான நோய்களும் தீர்ந்து போகும்.
இருமலுரோக முயலகன் வாத மெரிகுணநாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பிறுவயிரிலே எரிகுலை சூளை பெருவலி வேறும் முல நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடியுனதால்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரும் ஒரு கால வைரவராட வடி சுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரை முகிலூத்தி தருதிருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே.
இந்த பாடலில் உள்ள ஒரு அர்த்தத்தின் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க பாருங்களேன் அழகாக. இருமல், காஃப், ரோகம், அதாவது டியூபர்குலோசிஸ், காசு நோயின்னு சொல்லுவாங்க, அதாவது தீர்க்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய டியூபர்குலோசிஸ், முயலகன் என்னும் வலிப்பு நோய் அழகாக சொல்லிட்டு, எபிலெப்சி, வாதம், அதாவது ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பேரலைசிஸ், எரிக்கும் தன்மையுடைய நாசி, அதாவது எப்போ பார்த்தாலும் பார்த்திங்கன்னா நாசி இந்த எரிச்சல்லே இருக்கும், பேர்னிங் நோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீரிழிவு, டயபெட்டிஸ், விடாத தலைவலி, அக்யூட் ஹெட்டேக்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மைக்ரைன்னு சொல்லுவாங்க. இரத்த சோகை, அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய அழகாக தீர்க்கக்கூடியது. எழுகல மாலை என்னும் கழுத்தை சுற்றி உண்டாகும் புண்கள், இதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளிஸ்டர்ஸ் அரவுண்ட் the neck அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குட்டியான இது நோய்கள். ஆகிய நோய்களோடு வயிற்றில் நீர் கோர்த்து வீங்கும், அதாவது பார்த்திங்கன்னா வயிறில் வந்து நீர் கோர்க்கும், வெளியில் ஆக வேண்டிய நீர் போகாமல் வயிற்றிலே நிற்கக்கூடிய அந்த நோய். பெருவயிறு என்னும் நோய், அதாவது பெரும் வயிறுன்னு சொல்லுவாங்க, அதாவது கீழே இருக்கிறது வயிறு, மேலே இருக்கிறது தான் பெருவயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. எடிமா இன் ஸ்டொமக் அப்படின்னு சொல்லுவாங்க. நுரையீரல்களில் கட்டிகள் கொள்ளும் கோழை, அதாவது நுரையீரலில் கட்டி அப்படி இப்போ வந்து அதில் வந்து கோழை கட்டி கொள்ளும், அதாவது கன்ஜெக்ஷன் இன் லங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது எல்லாத்துக்கும். நெஞ்சு எரிச்சல், அதான் ஹார்ட் பர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. சூளை நோய் எனக்கூடிய கொடிய வயிற்று வலி, அது சூளை, அதாவது குன்மம் இதில் அடங்கும், அதை வந்து பார்த்திங்கன்னா சூளை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. Acute pain in stomach due to various reasons அப்படின்னு சொல்லுவாங்க. பலவித காரணங்களால் உடம்பில் உண்டாகும் வலிகள், எக்ஸ்ட்ரீம்லி பெயின்ஃபுல் டிசீசஸ். அதாவது இன்றைக்கி ஒரு மனுஷனால் எல்லாத்தையும் தாங்கலாம், பெயினை மட்டும் தாங்க முடியாது. அதனால் எத்தனை பேர் வயிறு வலி தாங்க முடியாமல், நெஞ்சு வலி தாங்க முடியாமல் சூசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு சூசைட் தீர்வு இல்லை. அருணகிரிநாதர் பாடிய இந்த பாடலே போதுமான விஷயம், பல மருந்துகளுக்கு இணையானது.
இதெல்லாம் கை கண்ட ஒரு உண்மை. மற்றும் தெரிந்தும் தெரியாமலும் இருக்கும் வேறு பல நோய்கள், Ebola, Zika virus, corona virus, இன்னும் எத்தனை புது புது வைரஸ்கள் வந்தாலும் அத்தனையையும் ஓட ஓட விரட்டும் மகாசக்தி பொருந்திய பாடல். நம் முருகனை வேண்டி, நம்மோடு உறவாடி கொண்டிருக்கும் கடவுளாகிய சக்தி கடவுளாகிய முருகனை வேண்டி அருணகிரிநாதர் எழுதிய அற்புத பாடல். இது பாடல் அல்ல, வலிமையான மந்திரம். இந்த பாடல் மகா மருந்தாக, மருத்துவமாக, மந்திரமாக, தந்தியை இயக்கும் திறமாக பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளுடைய அற்புத சக்திகளை, உடம்புல இருக்கக்கூடிய நோய் தேங்கும் திறன் இவ்வளவுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதையெல்லாம் பட்டென்று விலகி ஓட இந்த பாடல் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்திருக்கிறது. அற்புதமான முருகப்பெருமானின் பாடலை அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. இதை உச்சரித்து நம் நோயிலிருந்து விடுதலையும் பாதுகாப்பையும் பெற்றுக்கொண்டால் வாழ்க்கை வளமே. அதான் திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், இங்கே வாழ்க்கையும் மணக்கும், சந்தோஷமும் நிலைக்கும். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.